கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அம்பிகா மேம் வந்துட்டு பார்த்துடுறாங்க இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா என் ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணத்தில் இப்படி ஒரு கோல்மால்தனம் பண்ணுவீங்க, எப்படி எப்படி இந்த மாஸ்க்கை இவ போட்டுக்கிட்டு மித்த நேரம் நடிப்பாளாமா, தாலி கட்டும்போது கார்த்தி பக்கத்தில் இந்த மாஸ்க்கை நீ போட்டுட்டு போய் உட்காந்து தாலி வாங்குவேம்மா, தீபாவை எங்கடி வச்சுருக்கீங்க, உண்மையை சொல்லுங்கள், உங்கள் வந்துட்டு எண்ணத்தை நான் நடக்க விட மாட்டேன், இப்போயே போய் எல்லாருக்கிட்டே உண்மையை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மேம் மேம் ப்ளீஸ் மேம் அப்படிலாம் பண்ணுறாதீங்க, நான் ஒரு காரணத்துக்காண்டி தான் மேம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், என்னை பற்றி உங்களுக்கு முன்னாடியே தெரியாது மேம், ப்ளீஸ் மேம் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க மேம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். என்னடி சொல்ல போகிற, அதுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்துட்டு கெடுக்கணும் தான் நீங்கள் எல்லாரும் பிளான் போடுவீங்களா, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், இப்போயே இதை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்லி உங்கள் ரெண்டு பேரையும் வந்துட்டு போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு டோர் கதவை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. மேம் மேம் ப்ளீஸ் மேம் சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு பின்னாடியே போயிட்டு ரெண்டு பேர் கையை பிடிச்சிக்கிறாங்க. விறுவிறுன்னு ரம்யா வந்துட்டு கர்ச்சீஃபில் மயக்க மருந்தை தெளித்து அம்பிகா மேம் முகத்தில் வச்சுற, ஏ விடுங்கடி விடுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு மேமை வந்துட்டு எவ்வளவோ விடுவிக்க பார்க்குறாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பிடிச்சி இழுத்துட்டு வந்து மயக்கம் போட்டு கட்டிலுக்கு அடியில் வந்துட்டு உருட்டி விட்டுறாங்க. ஏ இங்கே பாரு பெரிய பிரச்சனையாயிரும் போல தோணுது, அந்த மாஸ்க்கை வந்துட்டு நான் போட்டுக்கிறேன், நீ போய் டக்குன்னு ரெஸ்ட் ரூமில் போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க்கை வந்துட்டு ரம்யா போட்டு ரெடியாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு அபிராமி பொண்ணை கூப்பிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஐயர் சொன்னதுமே மீனாட்சி மைதிலியும் தான் அமுச்சு விடுறாங்க. வந்து பார்த்தா தீபா ரெடியாக இருக்காங்க. தீபா உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க, போகலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல ம் அப்படின்ற மாதிரி வெறும் ஆக்ஷன் மட்டும் சொல்ல ரெண்டு பேர் வந்துட்டு ரம்யாவை வந்துட்டு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க தீபான்னு நினச்சிக்கிட்டு. அங்கே போனதுமே சபைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோமா அப்படின்ற மாதிரி ஐயர் சொன்னதும் ரம்யா வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு உட்காடுறாங்க. அபிராமி வந்துட்டு ஐயோ அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த பக்கமாக ரம்யாவுக்கு பயங்கர சந்தோஷம் தாங்கவே முடியல, நம்ம நினச்சது நடக்க போகுது, நம்ம பிளான் வந்துட்டு சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அங்கிட்டு தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்துட்டு ஆட்டோக்காரன்ட்ட போங்கனே போங்கனே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையா இது ஆட்டோ அப்பலேருந்து ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் வந்து சேர்ற மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏம்மா நான் வேமாத்தனமாக போகிறேன், இதுக்கு மேலே என்னம்மா பண்ண முடியும், பறக்கத்தமா முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு வேமா போகிறோமா வேமா போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோலே வந்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு வந்துட்டு மாப்பிள்ளையை வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம அருணும் ஆனந்த் போய் வந்துட்டு கார்த்தியை கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரம்யாவுக்கு கார்த்தியை பார்த்தது சந்தோஷம் தாங்க முடியல. கார்த்தி உங்களை நான் அடையிறதுக்கு எந்த எல்லைக்கு போவேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும், நான் தான் சொன்னேன்ல கார்த்தி என்கிட்ட மோதி உங்களால் ஜெயிக்க முடியாதுன்னு, இந்த இடத்துல தீபாவோட அந்த ஃபேஸ் மாஸ்க்கை வச்சுட்டு நான் உட்காந்துட்டு இருப்பேன்னு உங்களால் கண்டிப்பாக கெஸ் பண்ணி கூட பார்த்துருக்க முடியாது, இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்கடுத்து நீங்கள் கட்டுற தாலி என் கழுத்தில் ஏறிடும், அப்புறமேட்டி நான் தான் உங்களோட பொண்டாட்டி, அந்த தீபாலா உசுரோட இருக்க மாட்டா, அவளை நான் முடிச்சிட சொல்லிட்டேன், நீங்கள் கவலைப்படாமல் வந்து என் பக்கத்தில் உட்காந்து என் கழுத்தில் தாலியை மட்டும் கெட்டு கெட்டுங்க காட்டி, அது எனக்கு போதும், இந்த ஒரு நிகழ்வுக்கு தானே நான் இத்தனை கஷ்டமும் பட்டேன், இத்தனை அவமானமும் பட்டேன், என் அப்பாவே கொல்றதுக்கு நான் துணிஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கர கத்தாக உட்காந்துட்டு இருக்கேன். கார்த்தி வந்துட்டு வர்றாங்க. சபைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு நமஸ்காரம் பண்ணுறாங்க. பக்கத்தில் உட்காந்ததும் அப்படியே கார்த்தியை பார்த்து சிரிக்க, கார்த்தி வந்துட்டு தீபா நினச்சி பார்த்துட்டு சிரிச்சுட்டே அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். அப்படியே இப்போதான் வந்துட்டு ரம்யாவுக்கு கம்பீரம் தெரியுது முகத்தில், கார்த்தி பக்கத்தில் உட்காந்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் வந்துட்டு நினைக்கிறோம். கார்த்தி பார்த்தது கண்டுபிடிச்சிருவாரு, தீபாவோட உடல் சேஃப் எப்படி, ரம்யாவோட உடல் சேஃப் எப்படி, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாரு, கார்த்தி பக்கத்தில் வந்தாலே கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரியே வந்துட்டு கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. பட் கார்த்தி வந்துட்டு அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது. ஆனால் இப்போ வரைக்குமே சீரியல் எப்படி கொண்டு வந்திருக்காங்க, எல்லா ஒரு மூமெண்ட்லையும் கடைசி நேரத்தில் தான் கார்த்தி ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணி காப்பாற்றுற மாதிரி வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. பட் இதில் தீபா தான் தப்பிச்சு ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த ஆட்டோக்காரர் நல்லவரா, இல்லைன்னா அந்த ஆட்டோக்காரு காரு இதில் எல்லாமே வந்துட்டு ரம்யா ரியா எதுவும் சொல்லி ஏற்பாடு பண்ணி வச்சாளா, ஏதாவது இப்படி ஏதாவது ஒரு பொண்ணு தப்பிச்சு வந்தால் இப்படிலாம் பண்ணுங்க, மறுபடியும் கூட எனக்கு கூப்பிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இனி வர எபிசோடில் தான் தெரியும். பட் தீபா வந்துட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.